ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்கன்னா கதிர் ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கதிருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பிரச்சனை அப்படின்னா அவர் என்ன தான் பண்ணுவார்? வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவால் பிரச்சனை. அவருக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து கதிர் மேலே உண்மையான பாசம் இருக்குது. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய பையன் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லார்கிட்டையுமே வந்து வன்முறையாக மட்டும்தான் இருக்கிறாரு. ரொம்பவே கோபமாக மட்டும்தான் நடந்துக்கிறாரு. அப்போது இதை வந்து புரிஞ்சுக்கிட்ட கதிர் வந்து அது அந்த அவருடைய வாழ்க்கையை வந்து அவரே பார்த்துக்கணும், தன்னை வந்து ஒரு சுயமரியாதையாக வாழணும் அப்படின்னு நினச்சி நல்லபடியாக வேலைக்கு போய்கிட்டே படிச்சுக்கிட்டும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பையனுக்கு இந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் வர்றது சுத்தமாகவே நல்லா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். கதிர் வந்து மற்றவங்க எல்லாருக்குமே அவர் வந்து நிறையவே உதவி பண்ணுறாரு. மற்றவங்க பிரச்சனைகள் எல்லாத்துலேயுமே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இன்வால்வ் ஆகி அவங்களுக்கு வந்து எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்கிறாரு கதிர். ஆனால் கதிருக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்றது ரொம்பவே நல்லா இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து நல்லபடியாக வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தார். அந்த பொண்ணை அவர் காப்பாற்ற தான் செஞ்சார். இருந்தாலும் அந்த விஷயத்தை அவ்வளோ தூரம் காட்டும் போதே நமக்கு நல்லாவே தெரிஞ்சது கண்டிப்பாக இதில் வந்து கதிருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது. பட் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இப்போ இந்த கான்செப்ட் தேவையே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. அவர் ஒரு பக்கம் நல்லபடியாக வேலைக்கு போய்கிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் ராஜி வந்து நல்லபடியாக டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் வந்து பாண்டியன் பர்மிஷன் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் போது இப்போ இடையில வந்து கதிருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்றது ரொம்பவே சீரியலை வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. இருந்தாலும் கதை எப்படி போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்த்தாகணும். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க இல்லையா, அவரை வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இங்கே வந்து பாண்டியன் கிட்ட சக்திவேல் வம்பிழுக்கிறாரு. சக்திவேலை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அவர் என்ன பண்ண மாட்டார், அதை விடவே மாட்டார் அப்படின்ற விஷயம் நமக்கே ரொம்ப நல்லா தெரியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வாய்ப்பையுமே பயன்படுத்தி கதிரை வந்து ரொம்பவே அவமானப்படுத்தணும், பாண்டியனையும் அவமானப்படுத்தணும் அப்படின்றது அவருடைய முழு எண்ணம். மற்றவங்கள கூட அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா விட்டுருவார். அவரை பொறுத்த வரைக்கும் மெயின் எதிரி ரெண்டு பேர் தான். அதில் ஒன்று பாண்டியன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கதிர். ஏன்னா ஒருத்தர் வந்து தன்னுடைய தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இன்னொருத்தர் வந்து பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனால் அவங்க ரெண்டு பேர் மேலேயுமே வந்துட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருக்குமே கோபம் இருக்குது. இருந்தாலும் முத்துவேல் வந்து யாரையுமே வாலண்டியராக போய் அவராக வம்பிழுக்கிறது, சண்டை போடுறது இந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டார். ஆனால் சக்திவேல் வந்து எப்போவுமே இந்த விஷயத்த மட்டும்தாங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால மட்டும்தான் இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க சக்திவேல் மட்டும்தாங்க. சக்திவேல் வந்து என்றைக்குமே யார்கிட்டையும் பிரச்சனை பண்ணாமல் இருந்ததே கிடையாது. இவங்களை வாலண்டியராக கூப்பிட்டு ஒவ்வொரு நாளுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. ஸோ அதனுடைய விளைவாக இன்னைக்கும் பாண்டியனை கூப்பிட்டு ரொம்ப பெருசாக சண்டை இழுக்கிறாரு. அப்போ பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்னுடைய பையன் அப்படி பண்ணியிருக்கவே மாட்டான், என்னுடைய பையன் அப்படி பண்ணலை அப்படின்றத நான் என்ன பண்ணுவேன், நிரூபிப்பேன், நிரூபித்து நான் என்னோட பையனை வெளியில் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்லியிருக்கிறாரு.
அப்போ பாண்டியன் சொன்ன விஷயங்களை இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா நக்கல் பண்ணுறாரு. என்னடா பிள்ளை வளர்த்து வச்சிருக்க மயிர் மாதிரி, உன் பிள்ளை வந்து ஊரில் இருக்க பொண்ணுங்களெல்லாம் கடத்திட்டு போவான் அண்ட் அவங்களோட பணத்தெல்லாம் வந்துட்டு திருடுவான், இது இப்படி தான் நீ வந்து பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி நிறைய தகாத வார்த்தைகளெல்லாம் வந்துட்டு பாண்டியனை பார்த்து பேசுகிறாரு. அப்போ எல்லாருமே குடும்பமாக சண்டைக்கு போகிறாங்க. அப்போ நம்ம கோமதிக்கு வந்து ஃபைனலாக ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்கே பாரு, உன்னுடைய பையன் வந்து ஜெயிலேருந்து வெளியவே வர மாட்டான், அவனுக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், அவன் ஜெயிலில் தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன உடனே கோமதிக்கு பயங்கரமான கோபம் வருது. ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அண்ணன் தன்னுடைய அம்மா அப்படின்ற மரியாதை அவங்களோட மனசில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு துளி கூட இவங்கள பற்றி நினைக்கல அப்படின்ற விஷயம் வந்து கோமதிக்கு ரொம்பவே வருத்தத்தை தான் கொடுக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் உங்களுடைய வீட்டை விட்டு வந்து 30 வருஷம் ஆகுது, அதே மாதிரி ராஜியும் இப்போ வந்து கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது. ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் என்றைக்குமே இந்த வீட்டிலேருந்து ஒரு தும்மல் சத்தம் கேட்டால் கூட ஐயோ யாருக்கு அங்கே உடம்பு சரியில்லையோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய மனசு ரொம்பவே பதறும். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, 1000 இருந்தாலும் நம்ம ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஊர் உலகத்துக்கு நம்ம யாரு தான், கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி தான். நீங்கள் ரெண்டு பேர் தான் எனக்கு அண்ணங்கிறதும் நான் உங்களுக்கு தங்கச்சிங்கிறதும் மாறவே போகிறது கிடையாது. அப்படி இருக்கும் போது ஒரு துளி கூட என் மேலே உங்களுக்கு வந்து பாசமே கிடையாதா? அப்படி பாசம் கிடையாதுன்றதுனால தான் நீங்கள் வந்து எனக்கு இப்படியெல்லாம் வந்துட்டு சாபம் கொடுக்குறீங்களா? என்னுடைய பையன் வந்து ஜெயிலே கிடக்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்களா? இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கும்போது உங்களுக்கே கஷ்டமா இல்லையா? ஒரு நிமிஷம் கூட நான் நல்லா இருக்கணும், சரி ஓகே நம்ம வீட்டை விட்டு தான் போயிட்டால அப்படியே போய் தொலையட்டும்னாவது நினைங்களேன், அப்படி கூட நினைக்க மாட்டீங்களா? நாங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, எங்களை அழிச்சிடணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து அடுத்தடுத்து நிறைய கேள்விகளை முன்வைக்கிறாங்க. கோமதியுடைய கேள்விகள் எல்லாமே வந்துட்டு ரொம்பவும் நியாயமானது. அவங்க மனசுல இத்தனை வருஷமா இருந்த வலிகள் வேதனைகள் அதை தான் வந்து அவங்க அண்ணன்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்களுடைய கேள்விகளா முன்வைக்கிறாங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நம்ம கோமதியை வந்து எப்படியாவது அசிங்கப்படுத்தணும், பாண்டியனையும் அசிங்கப்படுத்தணும், அவங்க ரெண்டு பேரும் நல்லா இல்லை அப்படின்னா இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய பெரிய தவறு என்ன, இவங்க என்ன தவறுகள் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு வந்து சுத்தமாக தெரியுதா தெரியலையா, இல்லை தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு சுத்தமாக இல்லை. அந்த குடும்பத்தில் 1000 இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிறது யார் அப்படின்னா அவங்களுடைய பொண்ணு. இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்களோட பொண்ணும் தான் பாதிக்கப்படும் அப்படின்ற விஷயத்த கூட துளி அளவு இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பேருமே யோசிக்கலை. ஏன் அப்படின்னா சக்திவேலை பொறுத்த வரைக்கும் இப்போ ராஜி அவங்களுக்கு முக்கியமே கிடையாது, அவங்களுக்கு குமார் மட்டும்தான் முக்கியம். குமாருடைய கல்யாணம் யாரால தடைபடுது அப்படின்னா ராஜி பண்ண விஷயங்களால அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு கற்பனை கதைகளை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ லவ் மேரேஜ் அப்படின்றது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, இன்னைக்கு யாருமே பண்ணாத விஷயமும் கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க.
யதார்த்தத்தை நோக்கி வரவே மாட்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நினைக்கிற விஷயங்கள் மட்டும்தான் சரி, அவங்க சொல்கிற விஷயங்கள் மட்டும்தான் சரி, இப்படி மட்டும்தான் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை வந்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்களை திருத்த முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக திருத்தவும் முடியாது. ஸோ இவங்க தான் வந்து பொறுத்து போயாகணும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தங்கச்சியும் அவங்களோட பொண்ணும் எப்போவோ செத்து போயிட்டாங்க, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலுமே அப்படிதான். அவருடைய மனசில் சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்ணலை, வெளிக்காட்டிக்கிறல. ஏன்னா அவர் வந்து இப்போ வெளிக்காட்டினார் அப்படின்னா சக்திவேல் வந்து மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிடுவார். அது மட்டும் இல்லாமல் முத்துவேலுக்குமே என்ன அப்படின்னா அவருடைய ஈகோ வந்து அதை தடுக்குது. ஸோ இந்த ஈகோவெல்லாம் எப்போ விட்டுட்டு ராஜிக்கிட்ட வந்து அவங்க எப்போ நார்மலாக பேசுவாங்க அப்படின்ற விஷயத்தை நோக்கி தாங்க எபிசோடு வந்து போய்கிட்டு இருக்குது. அப்போ இன்றைக்கி ராஜி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன எப்போ பார்த்தாலும் என்னை வந்து கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணா, கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நானாக விருப்பப்பட்டு தானே திருச்செந்தூருக்கு போனேன், உங்களுக்கு என்னுடைய கல்யாணம் அங்கே என்ன எப்படி எந்த சூழ்நிலையில் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அவன் ஒன்றும் என்னை கூட்டிகிட்டு போகல, நானாக தான் போனேன், நான் தான் அவனை வந்து என் கழுத்தில் தாலி கட்ட சொன்னேன், அதனால தான் அவன் வந்து கட்டினான். அங்கே என்ன சூழ்நிலையில் எங்களோட கல்யாணம் நடந்து முடிஞ்சது அப்படின்ற விஷயமே உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி நம்ம ராஜி வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. ராஜி வந்து கொஞ்சம் விட்டால் உண்மையவே சொல்லியிருப்பாங்க அவங்களோட கல்யாணம் எப்படி நடந்து முடிஞ்சது அப்படின்ற விஷயத்த. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ராஜி வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆயிட்டாங்க. எல்லா விஷயங்களையும் போட்டு உடைக்கிற அளவுக்கு எமோஷ்னல் ஆயிட்டாங்க. அப்போ அந்த டைமில் வந்து கரெக்டாக மீனா தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தட்டி கொடுத்து, ராஜி இப்போ எதுக்கு பழசெல்லாம் பேசிகிட்டு இருக்க, அதை பற்றிலாம் பேச வேணாம், இப்போ நடக்கிற விஷயங்களை மட்டும் பேசுங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து தட்டி கொடுத்து அவங்கள வந்து எந்த விஷயத்தையும் சொல்ல விடாமல் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா தாங்க. அப்போ மீனா வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஐயோ இவ வந்து சொல்லிட்டா அப்படின்னா இதை தொடர்ந்து இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரும், அவங்க வந்து கேட்டு திருந்தினாங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லாமல் ராஜிக்கு வந்து நம்மளுடைய வீட்டிலே வந்து ரிவெஞ்ச் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற விஷயம் வந்து மீனாவுக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அதனால தான் மீனா வந்து இந்த விஷயங்களை வந்து ரொம்பவே சரியாக நடந்துக்கிறாங்க. தன்னுடைய கணவரான செந்தில்கிட்டேயே பார்த்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு வரைக்கும் கதிரோடைய கல்யாண ரகசியத்தை என்ன பண்ணலை, சொல்லலை. அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்க அத்தைக்கு வந்து உண்மையாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கும்போது நமக்கே ரொம்ப வியப்பாக தாங்க இருக்குது. யாராக இருந்தாலும் வந்து தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்டையாவது என்ன பண்ணிடுவாங்க, எல்லா உண்மைகளையும் உளறிடுவாங்க. ஆனால் அப்படி கூட மீனா வந்து சொல்லாதது ரொம்பவே நல்லா இருக்குது. சக்திவேல் முத்துவேலோட ஆட்டம் தாங்கவே முடியல. அப்போ பாண்டியன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவங்களா ஒரு மனுஷங்கன்னு இவங்க கிட்ட நின்று நீ பொறுமையாக பேசிகிட்டு இருக்க பார்ப்பா ராஜி, இவங்களுக்கெல்லாம் நீ என்ன சொன்னாலும் புரியாது, நீ எவ்வளோ கண்ணீர் வடித்தாலும் புரியாது அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கும் போது தான் நம்ம கோமதி வந்து அதிகமாகவே திட்டுறாங்க. ஏன்னா அப்போ தான் சக்திவேல் வந்து இப்படி ஒரு வார்த்தையை விடுறாரு, உன்னுடைய பையன் வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிடுவான், அதை எப்படி வெளியில் வர்றான்னு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்து அவர் சொன்னது நம்ம கோமதிக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுத்துருக்கு. அந்த வருத்தம் தான் என்ன பண்ணுதுன்னா அவங்கள அப்படி பேச வைக்குது.
அப்போ நம்ம கோமதிக்கு வந்து ஒரு விஷயம் சுத்தமாகவே புரியல. அப்போ நம்ம நல்லா இருக்கிறதே இவங்களுக்கு பிடிக்கலையா? நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்லை இவங்க முன்னாடி நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்லை இவங்க முன்னாடி நம்ம இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சுத்தமாகவே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அவங்க மனசுல வந்து ரொம்ப அழுகுறாங்க. தன்னுடைய அம்மாவை பார்க்க முடியாமல், தன்னுடைய அண்ணன் ரெண்டு பேருடைய பாசமும் இல்லாமல் கோமதி வந்து பாண்டியனுக்காக மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்காக மட்டும்தான் மற்ற எல்லாத்தையுமே பொறுத்தும் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து எல்லாரையும் சமாதானப்படுத்துறாரு. போங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு எப்பவுமே தெரியாதா? அவங்க அப்படிதான் தெரியும்ல, அப்புறம் எதுக்காக நம்ம வந்து நம்ம அவங்கக்கிட்ட சண்டை போட்டு நம்மளுடைய தரத்தை குறைச்சிக்கணும்? நீ விட்டுரு கோமதி, அவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து முகத்துக்கு நேராகவே சொல்லிடுறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே போயிடுறாங்க. போய் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா எப்படியாவது கதிர் வந்து வெளியே வந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா பாண்டியன் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. கோமதி, நீ வந்து தயவு செய்து அழுகாத, உன்னுடைய பையன் நம்மளுடைய பையன் கதிர் வந்து எப்படியாவது வெளியில் வந்துடுவான். நான் கண்டிப்பாக அவனை வந்து வெளியில் கூட்டிகிட்டு வருவேன். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், உங்ககிட்ட நான் பேசுகிறேன். கூட்டிகிட்டு வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கோமதியும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்மளுடைய பையன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், அவன் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி நிரூபித்து நீங்கள் என்ன பண்ணணும், அவனை வெளியில் கூட்டிகிட்டு வரணும். இந்த எதிர்த்த வீட்டுக்காரங்க, அதாவது என்னுடைய அம்மா அண்ணன் இவங்க எல்லாரும் முன்னாடியும் என்னுடைய பையன் வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகாமல் வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்து கோமதி அடித்து ஆணித்தரமாக சொல்லிடுறாங்க. பாண்டியனும் அதற்கு சரின்னு சொல்லிடுறாரு. சரி கோமதி, இது வந்து என்னுடைய பொறுப்பு, அவன் வந்து ஜெயிலேருந்து வர்றதுக்கு என்னுடைய பொறுப்பு, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. சரி ஓகே. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா பாண்டியன் வந்து ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாரு. அப்போ இந்த டைமில் வீட்டுக்கு யார் வராங்க அப்படின்னா மயிலோடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் வர்றாங்க. அப்போ பார்த்த உடனே மயிலை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க வந்து ஆல்ரெடி பதட்டத்தில் தான் வந்திருக்காங்க. என்ன பதட்டம் அப்படின்னா இதுதான், நம்ம கதிர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாரு அப்படின்ற விஷயம் வந்து அவங்க தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சு வந்ததுக்கப்புறமும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே ஆறுதலாக தான் இருக்கிறாங்க. ஆறுதலாக அவங்க வந்து நிறைய வார்த்தைகள் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அவர் வந்து ரொம்ப நல்ல தம்பி, அதனால் நம்ம கதிர் தம்பிக்கு எதுவுமே நடக்காது, நீங்கள் வந்து பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அவரால் என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கவே முடியல. இந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா தங்கமயிலோடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே ஒரு ஆறுதலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. வந்து அவங்களோட வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்தோடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, தம்பி அந்த மாதிரி தப்பு எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார், கண்டிப்பாக நம்ம வந்து அவரை வெளியில் கொண்டு வந்துடலாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹைகோர்ட் வக்கீல் ஒருத்தர் இருக்கார், நான் வேணால் அவரை நம்பர் வந்து உங்களுக்கு தரவா, நீங்கள் வேணால் அவர்கிட்ட பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாமே நல்ல விதமாக தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அது எல்லாமே ஒரு பொய் தான். அதுவுமே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பந்தாவுக்காக தான் கேட்குறாங்க. இவங்க வந்தாங்களே, இவங்க வந்து பெரிய இடம், இவங்க வந்து எதுவுமே கேட்கல அப்படின்னு நினச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு வந்து ஹைகோர்ட்டில் வக்கீலை தெரியும், எஸ்பியை தெரியும், அப்படி இப்படின்னு அவங்க பாட்டுக்கு அளந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா யாருன்னு அப்படின்னா தங்கமயிலோட அப்பா தான். அவர் வந்து எப்போவுமே அளந்து விடுறதுல அவரை மாதிரி யாருமே பண்ண முடியாது அப்படின்ற விஷயம் நமக்கே ரொம்ப நல்லா தெரியும். அதே மாதிரி அவருடைய வாய் தான் அவருக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் வந்து அப்பப்போ இந்த மாதிரி அளந்து விட்டு எதுலையாவது மாட்டிக்கிறாரு. ஆனால் இந்த விஷயத்தில் பாண்டியன் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, என்னுடைய பையன் தப்பு பண்ணியிருந்தால் தான் நம்ம வந்து எஸ்பிஓ இவங்கள அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நினைக்கலாம். என் பிள்ளை தப்பே பண்ணலை, அப்புறம் எதுக்காக நான் வந்து அவங்கக்கிட்டலாம் சிபாரிசுக்கு போகணும்? என் பையன் வந்து தப்பு பண்ணலன்னு நான் நிரூபித்து என்ன பண்ணுவேன், வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க சம்மந்தி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க எல்லாருக்கும் மாறுதல் சொல்கிறாங்க. நீங்கள் யாருமே இன்னும் சாப்பிடல, நீயாவது ஏதாவது சமைச்சிருக்கலாம்ல மயில் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து மயிலை பார்த்து கேட்குறாங்க. வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்தாலும் நீ தான் என்ன பண்ணணும், ஒரு மூத்த மருமகளாக எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணணும், எல்லாருக்குமே நீ தான் ஒரு ஆதரவாக இருக்கணும். நீயே வந்து இப்படி எல்லாரு கூடயும் சேர்ந்து அழுதுட்டு இருந்த அப்படின்னா அப்புறம் மற்றவங்களெல்லாம் யார் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க. தங்கமயிலுக்கு வந்து இந்த இடத்துல என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. ஏன்னா அவங்களும் மிகப்பெரிய அதிர்ச்சியில தான் இருக்கிறாங்க. திடீர்னு வந்து போலீஸ் வந்து திடீர்னு நம்ம கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது இவங்க எல்லாருமே இன்னுமே அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரவே இல்லை. அதனால தான் வந்து தங்கமயில் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலை அப்படின்றத அவங்க அம்மா வந்து புரிஞ்சுக்கலை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என்னதான் இருந்தாலும் இந்த வேலையை வந்து நீ பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்களே தவிர இவங்க இங்கே இருக்கிறவங்களுடைய மனநிலையை வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிடலை. சரி, ஓகே. அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அதாவது நம்ம கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய பையன் ஜெயிலில் இருக்கான், அங்கே அவன் சாப்பிடாம அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், எனக்கு இங்கே சாப்பாடு ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் பேசக்கூடாது சம்மந்தி, நீங்கள் நல்லா இருந்தால் தான் நீங்கள் மற்ற பிள்ளைங்களையும் பார்க்க முடியும், தம்பியும் சீக்கிரம் வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு, சரி நீ வாடி, நம்ம சீக்கிரம் வந்து ஒரு ரசமாவது வச்சு எல்லாருக்கும் என்ன பண்ணுவோம், சாப்பாடை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேலும் அவங்க அம்மாவும் கிளம்பி உள்ளே போகிறாங்க. அதற்கப்புறம் இங்கே வந்து இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. போனால் அங்கே போய் போலீஸ்கிட்ட பேசுகிறாங்க, என்னுடைய தம்பி எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் அந்த பொண்ணுடைய அப்பா, அந்த சுபாவுடைய அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்னுடைய பொண்ணு இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட என் பக்கத்தில் இல்லாமல் போனதில்லை, நான் எங்கேயும் அவளை தனியாக விட்டதில்லை. ஆனால் இன்றைக்கி உங்களோட பையன் வந்து என்னோடய பொண்ணுடைய நிலைமைய இந்த அளவுக்கு மோசமாக்கிட்டான், நான் வந்து கண்டிப்பாக இவனை சும்மா விட மாட்டேன், என்னோடய பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் நான் இவனை கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாண்டியன் வந்து அவர் இடத்துல இருந்து தான் பேசுகிறாரு. இங்கே பாருங்க, உங்களுடைய மனநிலை எனக்கு புரியுது, உங்களோட பிரச்சனைகளும் எனக்கு நல்லாவே புரியுது, உங்களோட இடத்துல இருந்தால் யாராக இருந்தாலும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க தான்.
என்னுடைய பையன் மேலே நீங்கள் வந்து வீண் பழி தான் சுமத்திக்கிட்டு இருக்கீங்க. அவன் வந்து இந்த மாதிரி ஒரு தவறை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் வந்து ஒரு அக்கா தங்கச்சியோட பிறந்தவன், அவன் எப்படி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பான்? அதுவும் என் பையனை நான் அப்படி வளர்க்கலைங்க. கண்டிப்பாக என்னுடைய பையன், நான் உங்ககிட்ட உறுதியாக சொல்கிறேன், என்னுடைய பையன் அப்படி பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. தயவு செய்து நீங்கள் அவனை வந்து மன்னிச்சு விட்டுருங்க. நீங்கள் வந்து அந்த பொண்ணு எங்கன்றதை முதல்ல தேட ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து எவ்வளவோ சொல்கிறாரு. ஆனால் அவங்க வந்து அவங்க அப்பா வந்து கேட்குற மாதிரியே தெரியல. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எப்படியாவது தன்னுடைய பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னு போலீஸை மட்டுமே நம்புறாரே தவிர உண்மை என்ன, யதார்த்தத்தை நோக்கி அவங்க என்ன பண்ணலை, கொஞ்சம் கூட யோசிக்கலை. யோசிக்காம தான் அவங்க அப்பா வந்து பல விஷயங்களை பண்ணுறாரு. அது வந்து கதிரை மிகப்பெரிய அளவில் பாதிக்குது அப்படின்றதையும் அவங்க வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க ட்ரை பண்ணவே இல்லை. கதிர் இந்த இடத்துல ரொம்பவே பாவம். அவர் எந்தவித தப்புமே பண்ணாமல் அந்த பொண்ணை காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை காப்பாற்றினதும் அதுக்கப்புறமும் அவருக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது அப்படின்றத தான் ஏற்றுக்கவே முடியல இந்த இடத்துல. ஏன்னா அவர் காப்பாற்றினதுக்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லாத அளவுக்கு அவருக்கு வந்து பிரச்சனைகள் நிறையாவே வந்திருக்குது. ஸோ அவர் ரொம்பவே பாவம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஆனால் கண்டிப்பாக இதுலேருந்து அவர் வந்து கண்டிப்பாக வெளியில் வந்துருவார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நம்ம செந்தில் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அப்போது சக்திவேல் இருக்கார்ல, அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்து அவர் வந்து இவன் வந்து என்ன கேஸ், இந்த கும்பல் வந்து இங்கே நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ்கிட்ட அவர் முதல்ல நல்லா சகஜமாக பேசுகிறாரு. அவரை பார்த்தோன்னே இவங்க வந்து வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு ராஜ மரியாதை கொடுக்கறது என்ன, போலீஸ்காரங்க காசு இருக்கிறவங்களுக்கும் ஒரு மரியாதையும் காசு இல்லாதவங்களுக்கும் ஒரு மரியாதையும் இப்படி தாங்க அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து பாண்டியனுக்கும் அவருடைய பையங்களுக்கும் ரொம்பவே கோவத்தை தான் தருது. இருந்தாலும் அவங்க வந்து இப்போதைக்கு பேசுகிற இடத்துல இல்லை. ஏன் அப்படின்னா தப்பு வந்து நம்ம கதிர் மேலே அப்படின்னு சொல்லி புகார் வந்திருக்கு அப்படின்றதுனால அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாமல் அவங்களும் இந்த இடத்துல ரொம்பவே நொந்து போய் தாங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் எபிசோட்ஸ் போய்கிட்டு இருக்கு. இதுலேருந்து எப்படி கதிர் வெளியில் வரப்போகிறாரு, இந்த பிரச்சனைகள்லேருந்து கதிர் மீண்டு வருவாரா, அவர் எந்த மாதிரி பிரச்சனைகளை இனிமேல் ஃபேஸ் பண்ண போகிறாரு, இப்போ அவர் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்க இந்த பிரச்சனைகளை அவர் எப்படி சமாளித்து இதுலேருந்து விடுபட போகிறாரு அப்படின்ற விஷயங்கள் நமக்கு சுத்தமாகவே புரியல. அவர் அந்தளவுக்கு இந்த விஷயத்தில் பெருசாகவே மாட்டியிருக்காரு அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. பாவம் ரொம்பவே கதிர் வந்து ரொம்பவே பாவம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அவர் வந்து எந்த விதமான தவறுமே பண்ணலை. அந்த பொண்ணை வந்து அவர் காப்பாற்ற மட்டும்தான் செஞ்சார். இந்த விஷயங்கள் நமக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்துல மாட்டியிருக்கிறது நமக்கே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவர் என்ன பண்ணி வெளியில் வரப்போகிறாரு, பாண்டியனும் செந்திலும் எப்படி இந்த உண்மைகளெல்லாம் கண்டுபிடிக்க போகிறாங்க, சரவணன் நம்ம கதிரை நினச்சி ரொம்பவே அழுகிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி எப்படி வந்து வெளியில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது.
ஸோ இது எல்லாத்துலேருந்தும் எப்படி அவர் வெளியில் வர்றாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்த்தாகணும். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட கதிர் இந்த தப்பை பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தில் வந்து கதிர் சீக்கிரமாகவே வெளியில் வந்தாகணும். ஏன்னா அவர் வெளியில் வந்தாருன்னா மட்டும்தான் எபிசோட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்பவும் அழுகாட்சியாக தான் எபிசோடு வந்து போய்கிட்டு இருக்குங்க. ஸோ அதனால சீக்கிரமாக அவர் வெளியில் வர்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லேருந்து கதிர் வெளியில் வந்துடுவார் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.